அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் 275 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக 275 மாணவ மாணவிகளுக்கு, எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் 1958இல் நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது.
சென்னை எழும்பூர் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம்
அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் சேர்த்தும் சுமார் 12 லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
செல்கிற இரண்டாவது இடம்
அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு 1000 மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்கள் சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது.
எஸ் நிசாந்தி மற்றும் எஸ் அக்ஷயா 493 மதிப்பெண்கள்.
அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல
எஸ் அக்ஷயா
மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம்.
பரிசாக பி தியாஸ்ரீ 491 மதிப்பெண்கள்.
இன்று வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டிருந்தது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும், அதே போல படிக்கட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது.
கைத்தட்டினா ரொம்ப நல்லது, இதயத்துக்கு நல்லது. நல்லா கைத்தட்டுங்க. இது உணர்வை
அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் சுமார் ஒரு 30ல இருந்து 50 பேர் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போறதுக்கு ரெண்டு பேருக்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய் ஆகுன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு நான் கணக்கில் எடுத்துக்கல. அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம். நல்லா படித்த மெத்த படித்த குழந்தைகளுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேல வளர்றதுக்கு உதவும். சுமாராக படித்த குழந்தைகளுக்கு, சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின குழந்தைகளுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு 10 கிரவுண்ட் இடம் வந்து செங்குன்றத்துல இருக்கு, மறைமலை நகர் பக்கத்துல. அதுல வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டரை நிறுவறதுக்காக நாங்க ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்னு வந்து ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டர், இன்னொன்னு வந்து செமிகண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்ல எந்த இன்ஸ்டிடியூட் சரியா வரும்ன்றதை நாங்க முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் அங்க நிறுவி அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் மூலியமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். நாங்க சங்கமா இதை செய்ய முடியாது. எங்களது உதவியோட பல பல இடங்கள்ல தனியார் நீட் இன்ஸ்டிடியூட்ஸ் நடத்துறாங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து பகிரங்கமா உதவி செய்ய முடியாத தவிர அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, இந்த குரூப் 2 குரூப் 4ல பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிருவர் மையம்னு ஒரு இன்ஸ்டிடியூட் திருப்பரங்குன்றம் மதுரையில இருக்கு. அவங்களுக்கும் நாங்க எங்க மறைமுகமா உதவி செய்துட்டு இருக்கோம். அதனால அங்கங்க எங்களால தனிப்பட்ட முறையில சங்கம் சார்பாகவோ இல்ல அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவனம் நிறுவ முடியாது. நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதற்கான பண தேவைகளும் அதிகமா இருக்கும். அது அவ்வளவு வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்துல இல்லாதனால அதை வெளியிலிருந்து நாங்க அதை உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம். 10,000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரைக்கும் அதுதான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கும் அதிகமானவும், அதுல கொஞ்சம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்கிற மாதிரியும் அதுதான் அந்த பேராமீட்டர் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்க இன்னைக்கு கொடுத்துருக்கோம். கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சங்கம், கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை, தவறாக நினைச்சுக்க வேண்டாம். அதுதான் எங்களோட போக்கஸ். மற்றவர்களுக்கு நாங்கள் வேற அறக்கட்டளை வச்சிருக்கிறோம். அந்த அறக்கட்டளை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அறக்கட்டளை மூலியமாக வாக்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.